அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பதினேழாம் நூற்றாண்டு வாக்கிலே தமிழகத்தில் நீதிக்கதைகளை போதிப்பதற்காக வேண்டி பழமையான புராணங்களிலிருந்தும் இதிகாசங்களிலிருந்தும் சாத்திர நூல்களிலிருந்தெல்லாம் பல்வேறு சம்பவங்களை எடுத்து அந்த சம்பவங்கள் கூறக்கூடிய நீதியை நடுநிலைப்படுத்தி அதை முன்னிலைப்படுத்தி அது சார்ந்து கற்பனையிலே சில கதாபாத்திரங்களை உருவாக்கி சிறுகதைகளாக மாற்றி அவற்றை கொண்டு சாமானிய மக்களிடையே, எளிய மக்களிடையே அவர்களுக்கு புரியக்கூடிய மொழியிலே அதை கதைகளாக பரப்பினார்கள். அப்படி தொகுக்கப்பட்ட கதைகளுக்குள்ளே பஞ்சதந்திர கதைகள் போன்றவைகளெல்லாம் பன்னெடுங்காலமாக இங்கே இருந்து வந்தவை. நீதி கதைகளின் வரிசையிலே பதினேழாம் நூற்றாண்டு வாக்கில் தொகுக்கப்பட்ட ஒரு கதை தொகுப்பிற்குத்தான் மரியாதை ராமன் கதைகள் என்றே பெயர் ஏற்பட்டது. இது தமிழகத்தை விஜயநகர சாம்ராஜ்யத்து அரசர்கள் ஆட்சி செய்து வந்தபோது இங்கே தோன்றிய ஒரு வகை சிற்றிலக்கியமாக கொள்ளப்படுகிறது. மரியாதை ராமன் என்ற ஒரு கற்பனை கதாபாத்திரத்தை உருவாக்கி அவர் மூலமாக அவரை ஒரு நியாயம் வழங்கக்கூடிய நீதி அரசராக பாவித்து அவரிடம் வந்த வழக்குகளை அவர் எப்படி சமாளித்தார், அந்த வழக்குகளிலே விசாரணை செய்து எப்படி நீதி வழங்கினார் என்பதை மையக்கருத்தாக வைத்து இந்த கதைகள் தோன்றியிருக்கின்றன. ராமன் என்ற உடனே நமக்கு உண்மையின் உருவமாக, நீதியின் வெளிப்பாடாக ராமச்சந்திரமூர்த்தியாக விளங்கக்கூடிய திருமாலின் வடிவம்தான் நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒருவருடைய பெயரை இவருக்கு சாற்றி இவரோ ஊரார்கள் எல்லோரும் மதிக்கக்கூடிய, மரியாதை தரக்கூடிய ஒரு நியாயஸ்தனாக, எப்போதும் உண்மையே பேசுபவனாக அறிவுறுத்தி மரியாதை ராமன் என்றே இவருக்கு பெயரை சாற்றி இவரை கொண்டு உண்மை கதைகளை பேசி அதன் மூலம் நீதியை, அறத்தை, தர்மத்தை ஸ்தாபிக்கும் ஒரு முயற்சிதான் இந்த கதை தொகுப்பு. மரியாதை ராமன் என்பவர் ஏதோ சோழ நாட்டில் ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர்தான். ஆனாலும் இறைவனுடைய திருவருளாலே தீண்டப்பட்டதால் அவருக்கு நியாயசாத்திரங்கள் எல்லாம் ஓதாமலேயே அறிந்த ஒரு அனுபவ ஞானமும் வந்திருந்தது. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்களையெல்லாம் உற்று நோக்கி அந்த காரியங்களுக்கு பின்னால் காரணமாக இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் ஆய்ந்து அறிந்து அவற்றை சீர்தூக்கி பார்த்து அதனுடைய விளைவுகளாலே நேர்படக்கூடிய மாற்றங்களையெல்லாம் கருத்தில் கொண்டு அதற்கு தகுதியாக யார் பக்கத்தில் தர்மம் இருக்கிறது, யாருடைய செயல்களிலே நியாயம் இருக்கிறது என்பதை வரையறை செய்பவராக இவரை நாம் பார்க்கிறோம். அந்த விதத்தில் மரியாதை ராமன் என்ற இந்த கதாபாத்திரத்தை கொண்டு பல்வேறு கதைகள் இங்கே தொகுக்கப்பட்டிருக்கின்றன.
உதாரணத்திற்கு மரியாதைராமன் என்றழைக்கப்படும் இந்த கதாபாத்திரம் அவருடைய உண்மைத்தன்மை, நீதி அறியும் மேதாவித்தனம் இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு அரசர் இவரை இவர் சார்ந்த ஊர்ப்பகுதிகளுக்கெல்லாம் சேர்த்து நியாயஸ்தராக நியமித்தார். நியாயஸ்தர் என்பது யார் பக்கத்திலே நியாயம் இருக்கிறது என்பதை வழக்கு விசாரணையின் மூலமாக அறிந்து வெளிக்கொணர்ந்து அதை பதிவு செய்யக்கூடியவர் நீதிபதி என்று கொள்ளலாம். அந்தபடிக்கு மரியாதைராமன் வாழ்ந்த கிராமம் மற்றும் அதை சுற்றியிருந்த பகுதிகளிலே இருந்த எல்லா மக்களும் அவர்களுடைய வழக்குகளை கொண்டு போய் இவரிடம் நீதி கேட்டு வந்தார்கள். இப்படி ஒரு உயரிய பதவியை அரசர் இவருக்கு மனமுவந்து வழங்கியிருந்தாராம். ஆனால் இதனால் இவர் மனம் மகிழ்ந்தாலும் இவருடைய தந்தையாருக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டது. மகனே, நீதி பரிபாலனம் என்பது அவ்வளவு எளிமையான செயல் இல்லை. அதிலே நாம் மிகவும் ஆராய்ந்து அறிந்து கூர்மையான எண்ணங்களோடு கூட ஆராய்ச்சி செய்துதான் நீதி வழங்க வேண்டும். நீயோ கல்வியறிவென்பது எதுவும் இல்லாமல் ஏதோ அனுபவ அறிவாகப் பெற்றும் இறைவனுடைய அருளாலே இப்படி ஒரு நியாயகாரியத்தில் ஈடுபடுகிறாய் என்ற அளவில்தான் பெயர் பெற்றிருக்கிறாய். கல்வி கற்காத உன்னாலே தர்ம பரிபாலனம் செய்ய முடியுமா? ஒருவேளை பிழையாக தவறாக நீ நீதி வழங்கிவிட்டால் அதனால் விளையக்கூடிய பாவம் நம்முடைய தலைமுறைகளையெல்லாம் தாக்குமே, அது நமக்கு வம்பாய் போய் முடிந்துவிடும். அதனால் இப்படி வந்த இந்த பணியை வேண்டாம் என்று நீ மறுத்துவிடு என்று அறிவுரை கூறினார். மரியாதை ராமனோ, என்னை தேடி வந்திருக்கக்கூடிய இந்த பெரும் செல்வத்தை, இந்த வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் எப்போதும் அவசரப்படாமல் மிகவும் ஆராய்ந்தறிந்து இறைவனுடைய திருவருளை கணக்கில் கொண்டு மட்டுமே நீதி வழங்குவேன் தந்தையே, அதனால் நீங்கள் பயம் கொள்ளாதீர்கள் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆயினும் அவர் தந்தையார் மனம் இதற்கு இசையவில்லை. நீ செய்யும்படி செய், நான் இனி உன்னோடு இருந்தால் இதனால் விளையக்கூடிய பாவம் என்னையும் சூழ்ந்துவிடும். அதனால் நான் தேசாந்திரம் புறப்பட்டு போய் புண்ணிய தலங்களையெல்லாம் தரிசனம் செய்து ஆங்காங்கே தங்கி சிவபுண்ணிய செயல்களிலே ஈடுபடப் போகிறேன். உன்னால் தெரியாமல் நடக்கக்கூடிய பிழைகளிலிருந்து நம்முடைய சந்ததியினர் காக்கப்படட்டும் என்று கூறிவிட்டு தன்னுடைய பெட்டி படுக்கைகளை சுற்றி கொண்டு தேசாந்தரமாக தலையாத்திரை மேற்கொண்டார். அப்படி சென்றவர் முதல் நாள் இரவு பக்கத்திலேயே இருக்கும் ஒரு கிராமத்திலே தங்கியிருந்தார். அவர் தங்கியிருந்த வீட்டிலே இரண்டு பெண்மணிகள், ஒருத்தி அக்காள், மற்றொருத்தி தங்கை. இருவரும் ஒருவரையே திருமணம் செய்து கொண்டு ஒரே வீட்டில் வாழ்ந்து வந்தார்கள். கணவனோ இரண்டு பேரிடமும் அன்பு செலுத்தி இருவருக்குமே ஒரே பங்கில் சொத்து சேர்த்து வைத்திருந்தார். இருவரும் அவரவர்க்கு உரித்தான நகை நட்டுக்களையெல்லாம் பொட்டலமாக கட்டி அவரவர் அறையிலே ஜாக்கிரதையாக வைத்திருந்தார்கள். கணவன் வியாபார நிமித்தமாக வெளியூர் சென்றிருந்தான். இதற்கு இடையிலே இளையவளான பெண்மணி தன்னுடைய அக்கா மூத்தவளினுடைய நகையெல்லாம் தான் கொள்ளை கொண்டால் தன்னிடம் இருக்கும் செல்வம் இரட்டிப்பாகும். மேலும் என்னதான் இருந்தாலும் அவள் மூத்தவள், ஒருவேளை இவளுடைய செல்வாக்கு அதிகரித்து விட்டால் நம்முடைய நிலை இந்த வீட்டில் மிகவும் மோசமானதாய் போய்விடும் என்று பல நாட்களாக பொறாமையோடும் கெட்ட எண்ணத்தோடும் குடிகொண்டிருந்தாள்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கணவனும் வெளியூர் சென்றிருக்கும் வேளையிலே தங்கள் வீட்டிற்கு விருந்தாளியாக வந்த பெரியவரையும் உணவு உபசாரங்களெல்லாம் செய்து அவரை வீட்டு வாசலிலே திண்ணையில் படுத்திருக்கும்படியாகச் செய்துவிட்டு இவர்கள் இருவரும் உறங்கச் சென்றார்கள். தங்கை, இதுதான் சரியான நேரம், அக்கா ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பாள், இந்த நேரத்தில் சத்தம் எழுப்பாமல் நாம் அவளுடைய அறைக்குள் சென்று அவள் பெட்டியிலே வைத்திருக்கும் அவளுடைய பங்கு நகைகளை அந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு வந்து விடுவோம் என்று முதலில் திட்டம் தீட்டினாள். ஆனால் இதை நாம் திருடிவிட்டால் நம் பேரிலே அபராதம் வந்துவிடும். சரி, இப்போது இந்த சூழ்நிலையில் மாற்றி யோசிப்போம் என்ற எண்ணத்தில் தன்னுடைய பங்கு நகையையும் கொண்டு போய் அக்காவினுடைய அறையிலே ஒளித்து வைத்து விடுவோம். நாளை பகல் பொழுது விடிந்ததும் தன்னுடைய நகைகளெல்லாம் திருடு போய்விட்டதென்றும் வீட்டிற்கு புதிதாக வந்தவர் வாசலிலே உறங்கியிருப்பவர்தான் என்றும் அவரை சோதனை செய்யும்படியாக முதலில் ஒரு புரளியை கிளப்பி விடுவோம். அதற்கு யாரும் இசையவில்லை என்றால் தன்னுடைய தமக்கைதான் அடுத்து வீட்டிலே தங்கியிருந்தவள் அவளுடைய அறையையும் சோதனை செய்ய வேண்டும் என்று கூறி அவள் அறையில் இருக்கும் நகையை கண்டுபிடித்தெடுத்தால் என்னுடைய அக்காதான் என் பங்கு நகையையும் திருடிவிட்டாள் என்று அவள் பேரிலே நாம் குற்றம் சொல்லி அவளை சிறைக்கு அனுப்பிவிட்டு நாம் எல்லா பங்கு நகையையும் நமக்காக்கி நம்முடைய கணவனோடே இங்கே வசிக்கலாம் என்று ஒரு எண்ணம். இதை திட்டமாக நிறைவேற்ற பார்த்து மெதுவாக புறப்பட்டு தன் அறையிலிருந்து தன் அக்காள் உறங்கிக் கொண்டிருக்கும் அறைக்கு சென்றார். வாசலில் மரியாதைராமனுடைய தந்தை திண்ணையிலே படுத்து கிடந்தார். அவருக்கு உறக்கம் கொள்ளவில்லை. நம்முடைய மகனை இப்படி விட்டுவிட்டு வந்தோமே, நாளை மீண்டும் அவனிடமே போய் சேர்ந்து விட வேண்டும், அரியா பிள்ளை ஏதாவது தவறு செய்துவிடப் போகிறான் என்ற எண்ணத்தில் உறக்கம் வராமல் பார்த்து கொண்டிருந்தார். அப்போது வீட்டிற்குள்ளே ஏதோ சலசலப்பு சத்தம் ஏற்படுவதை பார்த்து எட்டி பார்த்தவருக்கு மெதுவாக இளையவள் தன் அறையிலிருந்து ஒரு பொட்டல நகையை எடுத்துக்கொண்டு அதோடு போய் தன் தமக்கை அறைக்குச் சென்று மீண்டும் வரும்போது வெறுங்கையோடு வருவதை பார்த்து கொண்டார். என்ன நடக்கிறது என்பது தெளிவாக இல்லை என்றாலும் உள்ளே சென்ற தங்கை தன் கையிலிருந்த ஒரு முடிச்சியை அக்கா அறையில் வைத்துவிட்டு வருவதை மட்டும் பார்த்து கொண்டார். மறுநாள் பொழுது விடிந்தது. தங்கை தன்னுடைய அறையில் தான் சேர்த்து வைத்திருந்த நகை முடிச்சிகளெல்லாம் காணாமல் போய்விட்டதை சப்தம் எழுப்பி ஊராருக்கு அறிவித்தார். வந்தவர் எல்லோருக்குமே இயற்கையாக சந்தேகம் வாசலில் படுத்து கிடந்த மரியாதைராமனுடைய தந்தையார் பேரில்தான் வந்தது. இவர்தான் நம் ஊருக்கு புதிதாக வந்தவர். நேற்று மாலை வேளைத்தான் ஊருக்கு வந்தார். இவர்கள் வீட்டிலே உணவு உண்டு வாசலிலே திண்ணையில் படுத்திருந்தார். இப்போது அந்த வீட்டில் வைத்திருந்த நகைகள் கொள்ளை போனதென்றால் இவர் பேரில்தானே சந்தேகம் வரும். அதனால் இவரை நாம் சரியாக பார்க்க வேண்டும், இவரிடம் விசாரணை செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். அவரோ, ஐயா, நான் இந்த மூட்டை முடிச்சுகளோடு வீட்டு வாசலில் படுத்து கிடந்தேன், என்னை வேண்டுமென்றால் நீங்கள் சோதனை செய்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டார். சோதித்து பார்த்தபோது அவரிடம் எந்த விதமான பணமோ நகையோ இல்லை. அதனால் அடுத்து தன்னுடைய வீட்டில் தன் பக்கத்து அறையில் உறங்கியிருந்த அக்காவின் பேரிலே பழியை போட்டாள் தங்கை.
தான் இட்ட திட்டமெல்லாம் அதன்படியே செல்வதை பார்த்து, சரி, நாம் போட்ட திட்டம் சரியாகத்தான் நடந்தேறுகிறது என்று எண்ணம் கொண்டாள். ஊரார்கள் எல்லோரும் அப்படியென்றால் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றொரு அறையில் இருக்கும் மூத்தவளினுடைய அந்த அறையையும் நாம் சோதனை செய்து பார்த்து விடுவோம் என்று கூறி அங்கே சிலர் சென்று சோதித்து பார்த்தபோது தங்கையினுடைய பங்கு நகைகளும் அங்கேயே கிடந்தன. அதை பார்த்து தன்னுடைய அக்காதான் இந்த நகைகளையெல்லாம் திருடி வைத்துக் கொண்டாள் என்று ஒரு நாடகம் போட்டாள் தங்கை. இந்த வழக்கு மரியாதை ராமனுடைய நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்தது. அங்கே தன்னுடைய மகன் இந்த வழக்கை எப்படி நடத்துகிறான் என்று பார்க்க வேண்டி தந்தை மாறுவேடத்திலே போய் நீதிமன்றத்தின் ஒரு மூலையிலே அமர்ந்து கொண்டார். மரியாதை ராமன் சபைக்கு வந்ததும் நடந்தவற்றையெல்லாம் அங்கே கூடியிருந்த மக்களிடம் கேட்டான். ஒவ்வொருவரும் அவரவர் பக்கத்திற்கான விஷயங்களை சொன்னார்கள். இளையவளோ தன்னுடைய கணவன் தன்னுடைய சொத்து சம்பாத்தியத்தை எல்லாம் இரண்டு பங்காக பிரித்து தனக்கும் தன் அக்காவிற்கும் கொடுத்துவிட்டு வியாபார நிமித்தமாக வெளியூர் சென்றிருக்கிறான். இந்த நேரத்திலே என்னுடைய தமக்கை தங்கை என்றும் பாராமல் என்னுடைய பங்கு நகைகளையெல்லாம் திருடி வைத்துக் கொண்டாள் என்று வழக்கு தொடுத்தாள். தமக்கையோ, ஐயா, நானொன்றும் அறியாதவள், இந்த மூட்டைகளெல்லாம் என்னுடைய அறைக்கு எப்படி வந்ததென்றே எனக்கு தெரியாது. ஒருவேளை இதை நான் திருட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டாலும் அதை என்னுடைய அறையிலேயா ஒளித்து வைப்பேன். இது அநியாயமாக தொடுக்கப்பட்ட வழக்கு என்று வாதம் செய்து பார்த்தாள். இதை பார்த்தவர்கள் யாராவது உண்டா, சாட்சியங்கள் ஏதாவது உண்டா என்று கேட்டபோது யாருமே இதற்கு சாட்சி சொல்ல முன்வரவில்லை. அக்காவோ, திக்கற்ற எனக்கு தெய்வம்தான் சாட்சி, நான் இறைவன் பேரிலே ஆணையிட்டுச் சொல்லுகிறேன் என்று கூறினாள். இதை கேட்ட மரியாதை ராமன் கண்களை மூடிக்கொண்டு நீதி தேவதையை தியானம் செய்தானாம். என்ன செய்வதென்று அறியாது நேரிலே பார்த்த சாட்சிகளும் யாரும் இல்லாத நிலையிலே மரியாதை ராமன் ஒரு நிமிடப் பொழுது யோசித்து முடித்து, சரி, அது யார் செய்தது என்பதை அறிவதற்கு நாம் ஒரு பரீட்சை செய்து பார்த்து விடலாம். இரண்டு பெண்மணிகளும் உங்கள் முட்டிக்கால்களாலே இந்த நீதிமன்றத்தை ஊரார்கள் எல்லோரும் பார்க்க மூன்று முறை வலமாக வரவேண்டும். யார் இப்படி வலம் வருவதற்கு ஒப்புக்கொண்டு செய்து முடிக்கிறீர்களோ, ஊரார்கள் முன்பாக உங்கள் மானத்தை இப்படி அடகு வைத்து சுற்றி வருகிறீர்களோ, உங்கள் பக்கத்தில்தான் நியாயம் இருக்கிறது என்று அவன் தீர்ப்பு வழங்கினான். இதை கேட்ட தங்கை உடனடியாக அதற்கு ஒப்புக்கொண்டாள். ஆனால் தமக்கையோ, ஊரார்கள் முன்பாக அப்படி என் மானம் போவதற்கு பதிலாக என்னை நீங்கள் சிறைப்படுத்திக் கொள்ளுங்கள், மரியாதையோடு உண்மையின் பக்கம் நின்றேன் என்ற நிலையில் அந்த அபவாதம் உங்களுக்கே வந்து சேரட்டும், அவலையான என்னை சிறைப்படுத்திய பாவம் உங்களுக்கே வரட்டும் என்று கூறி தான் அவன் விதித்த தண்டனையை, சோதனை முறையை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டாள். இதை கேட்ட மரியாதை ராமன் அழுத்தம் திருத்தமாக தன்னுடைய மானத்தை காத்துக்கொள்ள வேண்டி செய்யாத தவறை கூட ஒப்புக்கொள்ள துணிந்தாள். இவள் பக்கத்தில்தான் நியாயம் இருக்கிறது, நீயோ உன்னுடைய பிழையை பாதுகாத்து நீ செய்த தவறிலிருந்து தப்பிக்க இப்படி ஒரு செயலையும் செய்ய துணிந்தாய், அதனால் குற்றம் உன்னுடையதாகத்தான் இருக்க முடியும் என்று தீர்ப்பு வழங்கினான்.
அந்த அளவில் தங்கையின் பக்கத்திலே தீர்ப்பு பாதகமாய் முடிய அவளுக்கு தண்டனை விதிக்கப்பட்டு அவளுடைய பங்கு சொத்தும் அக்காவினிடத்தேயே கொடுக்கப்பட்டது. இதை பார்த்த மரியாதைராமனுடைய தந்தை, அப்பா, உன்னுடைய நீதி பரிபாலனத்தை பார்த்து மெச்சினேன், இனி உன்னை குறை சொல்லாது இந்த ஊரில் உன்னுடனேயே வாழ்கிறேன் என்று கூறி தன் மகனை கட்டித் தழுவினார். மிகவும் எளிமையான முறையிலே ஊரில் நடக்கக்கூடிய சச்சரவுகளுக்கெல்லாம் கூட நியாயம் வழங்குவது என்பது எத்தகைய முக்கிய செயல் என்பதை காட்டும் விதமாக இப்படி கதைகளை புனைந்து இதை எளிய மக்களிடையே பரப்பி தர்ம பரிபாலனம் செய்து வந்திருக்கிறார்கள். மரியாதைராமன் கதையிலே மிக முக்கியமான ஒரு கதையை பற்றி இன்றைய தினம் சிந்தித்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.